قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني. صدق الله مولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்து தான் விரும்பியவாறு வாழ வைத்திருக்கிறார். சிலர்களை ஏழையாக, சிலர்களை பணக்காரராக, சிலரை சிறந்த ஆரோக்கியத்தை பெற்றவர்களாக, சிலரை நோயாளிகளாக, வேறுபாடுகளோடு அல்லாஹ் நம்மை உலகத்திலே படைத்திருக்கிறார். ஆனால் மனிதர்கள் எந்த வாழ்க்கையை விரும்புகிறார்களோ, எது தேவை என்று அல்லாஹ் அவர்கள் நினைக்கிறார்களோ அதை அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அதை தந்து அவர்கள் விரும்புகின்ற வாழ்க்கையை வாழ வைப்பதற்கும் அல்லாஹ் தயாராக இருக்கிறார். அல்லாஹ் கொடுத்திருப்பது ஒன்று, யா அல்லாஹ் எனக்கு இப்படித்தான் வேண்டும் என்று மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் அதை மறுக்கிறது இல்லை, அல்லாஹ் அதை தருவதற்கு தயாராக இருக்கிறார். மனித இனமும் ஜின் இனமும் ஒன்று கூடி ஒரு இடத்துல நின்று ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் ஒட்டுமொத்த ஜின் இனமும் ஒரு இடத்துல ஒன்று கூடி ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவையான வாழ்க்கையை அல்லாஹ்விடம் முறையிடுகிறார்கள். எனக்கு இப்படித்தான் வேண்டும் என்று ஒவ்வொருவரும் கேட்கிறார்கள். அப்படி கேட்டால் அல்லாஹ் தாலா ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கையை தர்றான். அவன் கேட்டதெல்லாம் கொடுத்துட்றான். அப்படி கொடுத்தாலும் அல்லாஹுடைய கசானா, அல்லாஹுடைய ஆட்சியிலிருந்து ஒரு ஊசியின் முனை அளவிற்கு நஷ்டம் ஏற்படாது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ அல்லாஹ் தயாராக தான் இருக்கிறான். ஒய்தா சஅலக இபாதி, என் அடியார்கள் என்ன குறித்து நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டியது இருக்கு, அல்லாட்ட எங்கே இருக்கிறான்னு கேட்டால் இன்னி கரீப், ரொம்ப நெருக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் நபியே என்று சொல்லுகிறார். உஜீபு தாவத்த தாயி, என்னிடம் பிரார்த்திப்பவர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். கேட்கட்டும், கேட்குறவங்க கேளுங்க, அல்லாவே அழைப்பு எடுக்கிறான். கேட்குறவங்க இருக்கிறீங்களா கேளுங்க, நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுவதற்கு ஆர்வம் ஊட்டினார்கள். ஒரு லைலத்துல் கத்ருடைய இரவுல ஒரு துவா ஒப்புக்கொள்ளப்படுது, அந்த இரவுல நாம் கேட்க வேண்டும். ஒரு ஜும்மாவுடைய நேரம் இருக்கிறதா, அதில் ஏதோ ஒரு நேரம் இருக்கிறது. ஒரு வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான்.
அது எந்த நேரம் என்பது தெரியவில்லை. இமாம் குத்துபா ஓதுகிற போது ரெண்டு குத்துபாவுக்கு மத்தியில் கொஞ்ச நேரம் உட்காருவாங்க. அந்த நேரம் துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற நேரம் என்று இருக்கிறது. ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கின்றன. எந்த நேரம் என்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் நாம் துவா செய்ய வேண்டும். அப்போ வெள்ளிக்கிழமை அதிகமாக துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாள் பொழுது விடிந்து பொழுது மறையும் என்றால் அந்த ஒரு நாள் ஒரு துவா ஒப்புக்கொள்ளப்படும். அது எந்த நேரம்? அல்லாஹ் இதையெல்லாம் ஏன் வச்சிருக்கிறேன்னா, நீ கேட்டீங்கன்னா அந்த நேரத்தில் கேட்டீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறான். இஸ்முல் ஆலம் ஓதி செய்யப்படுகிற துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு சில கலிமாக்களை ஒரு இஸ்முல் ஆலமை கற்றுக் கொடுத்துருக்கிறான். அதை சொல்லி நான் துவா செய்தால் அல்லாஹ் அதை உடனடியாக அங்கீகரிப்பேன் என்று சொல்லியிருக்கிறான் என்று சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த இஸ்முல் ஆலம்னா என்ன, எனக்கு கற்றுக் கொடுங்கன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டதற்கு நபி அவர்கள் உங்களுக்கு அது சரி வராது என்று மறுத்து விட்டார்கள். திரும்ப திரும்ப கேட்டு பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் அதை என்னன்னு சொல்லலை. சில வாக்கியங்கள் அல்லாஹ்வுடைய பெயர்களுக்கு தான் இஸ்மு என்று சொல்வது. ஆதம் என்றால் உயர்ந்த அல்லாஹ்வுடைய பெயர்கள். ஆனால் அந்த பேரை சொன்னால் அல்லாஹ் உடனே பதில் சொல்லி விடுவார். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு ஒழு செய்து விட்டு தொழுது விட்டு துவா செய்தார்கள். ரஹ்மானானவனே, ரஹீமானவனே, பரு ரஹீமே, உன் நான் அறிந்த அறியாத உன்னுடைய எல்லா பெயர்களின் பொருட்டாலே உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் என்று துவா செய்தார்கள். துவா செய்த போது ரசூல்லா சொன்னாங்க, நீங்கள் சொன்ன வாக்கியத்துக்குள்ளே தான் இஸ்முல் ஆலம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பெயர்களில் சில அந்த பெயர்களை சொல்லுகின்ற போது அல்லாஹ் உடனடியாக துவாவை அங்கீகரிக்கின்றார். இப்போ துவாவை அல்லாஹ் கேட்டுக்கொள்ளுகிறான், ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சில வாய்ப்புகளை நமக்கு தரப்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்து நாம் கேட்கிற விஷயங்களை அல்லாஹ் கபூல் செய்வதற்கு தயாராக இருக்கிறான். நாம் கேட்கிறோமா என்பதைத்தான் நாம் இங்கே யோசிக்க வேண்டும். அல்லாஹ் தான் கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் எதிர்பார்க்கவும் செய்கிறான். கேட்டால் நான் தருகிறேன். அடியான் கேட்க வேண்டும். எவ்வளவு பெரிய மன்னாதி மன்னராக இருந்தாலும், பல நாடுகளை கட்டி ஆளுகிற மனிதனாக இருந்தாலும் அல்லாட்ட கையை தூக்கி ஆகணும். யா அல்லாஹ், எனக்கு இந்த ஆரோக்கியத்தை கொடு, என் ஆட்சியை நீ தக்க வைத்துக் கொடு, அடுத்த ஆட்சியில நான் நிரந்தரமாக இருப்பதற்கு வழிவகை செய். எந்த தேவையும் உலகத்தில் அவருக்கு இல்லை. ஆனால் அவருக்குன்னு ஒரு தேவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவரவர்கள் தேவைகளை அவர்கள் கேட்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாட்ட ஒரு மனுஷன் எதையுமே கேட்க மாட்டான்னா அது பெருமைக்குரிய விஷயம் இல்லை. அல்லாஹ் அந்த மனுஷனை பார்த்து கோபப்படுவான். அல்லாட்ட கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் கெஞ்ச வேண்டும். தல்லர்வான் ஹுஷா.
அல்லாஹ்விடத்தில் பணிந்து யாரெல்லாம் எனக்கு தர வேண்டும். ஒரு தாய் தன் ஒரு குழந்தை தன் தாயிடத்தில் அடம் பிடிக்கிறது அல்லவா, நீ தந்தே ஆக வேண்டும் என்று, அதுபோல் அல்லாஹ்விடத்தில் அடம் பிடிக்க வேண்டும். நம்முடைய துவாக்கள் அப்படி இருக்கிறதா? அப்படித்தான் நாம் துவா செய்கிறோமா? ஒரு தொழுகை முடிந்தால் ஒரு துவா ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அல்லாஹ்விடத்தில் தேவைகளை கேட்பதற்கு அந்த துவாக்களை நாம் பயன்படுத்தலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவை செய்தால் அல்லாஹ் தருகிறான் என்று சொல்லுகிற அதே நேரத்தில் அந்த துவா எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் சில ஷரத்துக்கள் இருக்கிறது அல்லவா? அந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு கேட்க வேண்டும்? ஹஜ்ஜாஜின்னு ஒருத்தர் இருந்தார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப்னு பேர். ஒரு கொடுங்கோலர் மன்னர் இஸ்லாமிய வரலாற்றில். அவர் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தார். தவாபு செய்து கொண்டே இருக்கும்போது ஒருத்தர் துவா செய்கிறார். யா அல்லாஹ் எனக்கு கண் பார்வையை கொடு அப்படின்னு துவா செய்கிறார். சத்தமான சத்தம், எல்லோரும் அவரை பார்க்கிறார்கள். ஹஜ்ஜாஜுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அவரை கவனித்து பார்த்தாரு. கண் பார்வை இல்லை அவருக்கு. கண் பார்வை கேட்கிறார். ஆனால் அவர் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கார ஒழிய ஒரு எண்ணம் சிந்தனை அங்கே இருக்கிற மாதிரி தெரியலை. ஹஜ்ஜாஜ் அவரை கூப்பிட்டு, ரொம்ப சத்தமாக தான் நீங்கள் துவா செய்கிறீங்க, தவாஃபை இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கிறேன், ஏழு தவாஃபுகளை முடிக்கிற போது உனக்கு கண் பார்வை வந்திருக்கணும், வரலைன்னா உனக்கு மரண தண்டனை என்று சொல்லிட்டு தவாஃபு செய்ய தொடங்கிட்டார். இதுவரை கண் பார்வை கொடு கொடு காபத்துல்லாவின் திரையை பிடித்து துவா செய்து கொண்டிருந்தவர் இப்போதும் அந்த துவாவைத்தான் செய்கிறார். யா அல்லாஹ், எனக்கு கண் பார்வை மீளாவிட்டால் என் உயிர் என் உடலில் இருக்காது, இந்த உலகத்தில் நான் இருக்கப் போவதில்லை, நீ என் கண் பார்வையை திரும்ப கொடுத்து விடுன்னு கேட்கிறார். இப்போ எப்படி இருக்குதுன்னா மனம் ஒன்றி இருக்கிறது, வேறு எந்த சிந்தனையிலும் இல்லை. திரையை பிடித்த அவரின் வார்த்தைகளுக்கு அல்லாஹ் பதில் தந்தா ஏழு தவாஃப் முடிக்கிற போது ரெண்டு கண்ணு திறந்துருச்சு, பார்வை கிடைத்து விட்டது என்று எழுதுகிறார்கள். இப்போ என்னன்னு கேட்டால் அந்த துவாவில் மனம் ஒன்றி இருக்க வேண்டும். பாட்டு கையை ஏந்தி இருக்கிறது, வாய்கள் முணுமுணுக்கிறது, சிந்தனைகள் எங்கேயோ அலை கழிக்குமானால் அந்த துவாவில் மன ஓர்மை இருப்பதில்லை. எனவே நாம் செய்கிற இபாதாத்துகளில் சிறந்த இபாதத் எது? அத்துஆ முஹுல் இபாதா. நீங்கள் செய்கிற வணக்கங்களில் அது ஒரு மூளை போன்றது துவா என்றார்கள். என்ன வணக்கமாக இருந்தாலும் அதில் துவா தான் செல்லும். அல்லாஹ் கொடுக்குறான், கொடுக்கல, அதையெல்லாம் தாண்டி துவா செய்வது ஒரு வணக்கம். அந்த துவாவை அல்லா இடத்துல செய்யணும். ஒரு நாள் விடிந்தால் பல துவாக்களை அல்லா இடத்துல செய்து விட வேண்டும். இந்த துவாவை செய்கிற மனிதர்களை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அந்த துவாக்களுக்கு ஒன்று அந்த மனிதன் கேட்கிறதே தர்றான். சில நேரங்களில் நம்ம கேட்போம், நமக்கு அது இடையூறு தர்றதா இருக்கும், நமக்கு தெரியாது, அது அதுதான் வேணும்னு நம்ம கேட்போம். அல்லாஹ்வுக்கு தெரியும், அதை கொடுத்தா இந்த மனுஷனுக்கு கெடுதி. அப்போ அந்த மனிதனுக்கு எது தேவை அதை தருவான்.
சில நேரங்களில் அந்த துவாக்களை வைத்திருப்பான். நாளை கியாமத்துடைய நாளிலே அதிகப்படியான நன்மைகளை அந்த அடியான் பார்க்கிற போது இதெல்லாம் நான் செய்யலையேன்னு சொல்லுவான். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, இதெல்லாம் நீ உலகத்தில் கேட்டப்பா, கேட்டவைகள் உலகத்தில் தரப்படலை, தரப்படாததற்கு கூலியாக இப்போது நன்மைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுவான். துவா எந்த வகையிலும் வீணானதல்ல. அந்த துவாக்களை ஒவ்வொரு நாளும் செய்வதற்கும் செய்து நம்முடைய வாழ்க்கையின் எது தேவையோ அதை அல்லாஹ்விடத்திலே அடம்பிடித்து பெற்றுக்கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.